Praise the Lord. இந்த ஆகஸ்ட் மாதத்திலே ஆண்டவருடைய அருகாமை, பரிசுத்த தொடுதல் உங்கள் குடும்பங்களில் ஒவ்வொருவர் மேலும் படுவதாக. அன்பர்களே, இந்த நாட்களிலே கடந்த 2-3 வாரங்களாக என்னை தொடர்பு கொண்ட பலரும் பலவிதமான உடல் வாதைகள், பலவிதமான உடல் நோயினால் பாதிக்கப்பட்டவர்கள் என்று சொல்லி பல வேதனைகள், நடக்க முடியவில்லை, படுக்க முடியவில்லை, பேச முடியவில்லை, இன்னும் மருத்துவமனையிலே அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள், முடியாமல் இருக்கிறார்கள், ஐசியூவில் இருக்கிறார்கள் சொல்லி ஏராளமான பேர் சொன்னார்கள். அவர்களுக்காக நாம் ஜெபிப்போம். இன்று நாம் விசேஷமாய் ஜெபிப்போம். ஆண்டவருடைய பரிசுத்த இரத்தம் அவர்கள் ஒவ்வொருவரையும் தொடுவதாக, ஒவ்வொருடைய உடல் உறுப்புகளையும் தொடுவதாக, உச்சந்தலை முதல் உள்ளங்கால் வரை ஆண்டவருடைய பரிசுத்த இரத்தம் பாய்வதாக. நீங்கள் நம்பிக்கையோடு ஜெபியுங்கள். இந்த நேரத்திலே ஆண்டவருடைய பரிசுத்த வல்லமை பாய்வதாக. அன்பர்களே, திருப்பாடலாசிரியர் 41ஆம் அதிகாரத்திலே 3ஆம் வசனத்தில் சொல்கிறார், படுக்கையில் அவர் நோயுற்று கிடக்கையில் ஆண்டவர் அவருக்கு துணை செய்வார். ஆண்டவர் துணை செய்வார். நீங்க எந்த நோயில் இருந்தாலும் உங்களுக்கு துணை செய்ய ஒரு ஆண்டவர் இருக்கிறார். விண்ணையும் மண்ணையும் படைத்தவர் உனக்கு துணை செய்வார் என்று சொல்லப்பட்டிருக்கு. அதை தொடர்ந்து சொல்லப்பட்டிருக்குது, நோய் நீங்கி படுக்கை நின்று அவர் எழும்படி செய்வார். ஸோ எந்த நோயாக இருந்தாலும், இந்த நோயெல்லாம் நீ அவ்வளோதான், நோய் நீங்கி படுக்கை நின்று அவர் எழும்பும்படி செய்வார். ஆகவே இந்த இறைவசனத்தை நீங்கள் வாழ்வாக்குங்கள். இதை நீங்கள் வாசித்து, ஆண்டவர் இது என்னோட வாழ்க்கையில நடக்கணும், என்னோட குடும்பத்தில் இந்த நோய்வாய்ப்பட்டிருக்கிறவர்களுக்கு இந்த விடுதலை நடக்க வேண்டும் என்று நீங்கள் வைராக்கியமாய் ஜெபியுங்கள். கடவுளுடைய வார்த்தை உயிர் உள்ளது. வானத்திலிருந்து மழையும் பனியும் பூமியில் விழுந்து அது நனைத்து முளை கிளப்பாமல் திரும்பாது. அதை போன்றது கடவுளுடைய வார்த்தை சொல்லப்படுகிறது. இந்த வார்த்தையை உங்கள் வீட்டின் உள்ளறையிலே, நோய்வாய்ப்பட்டிருக்கும் உள்ளறையிலே, எலும்புகளுக்குள்ளே, சதைக்குள்ளே, நரம்புகளுக்குள்ளே, உள் உறுப்புகளுக்குள்ளே இந்த இறை வார்த்தை பாய்வதற்காக அறிக்கையிட்டு சொல்லுங்கள். நோய் நீங்கி படுக்கை நின்று அவர் எழும்பும்படி செய்வார். எந்த நோயாக இருந்தாலும் அது இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த இரத்தத்தினால் நீங்கி போகும். மீண்டும் மீண்டும் இந்த வசனத்தை சொல்லி, படுக்கையில் அவர் நோயுற்று கிடக்கையில் ஆண்டவர் அவருக்கு துணை செய்வார். எஸ், நோய் நீங்கி படுக்கை நின்று அவர் எழும்பும்படி செய்வார். விசுவாசத்தோடும் பாசத்தோடும் இந்த வார்த்தைகள். திருப்பாடல் 41 3வது வசனம். திருப்பி திருப்பி சொல்லுங்கள், மறுபடியும் மறுபடியும் சொல்லி, என்னோட வாழ்க்கையில, என்னோட குடும்பத்துல, என் உறவுகளில் இந்த அதிசயம் நடக்கணும், நோய் நீங்கி எழும்பணும். அந்த அவ்வளோ அழகா சொல்லப்பட்டிருக்குது.
நோய் நீங்கி படுக்கையினின்று, நீங்கள் எந்த இடத்துல விழுந்து கிடக்கிறீங்களோ, எந்த நோயில் விழுந்து கிடக்கிறீங்களோ, அந்த இடத்துல ஆண்டவர் எழும்ப கிருபை தருவார். ஆண்டவருடைய பரிசுத்த ரத்தம் பாய்வதாக, பரிசுத்த வார்த்தை பாய்வதாக, பரிசுத்த வார்த்தை உங்கள் உடலின் உள் அறையிலே நனைத்து உங்களை எழும்பி நடக்கச் செய்வாராக, சந்தோஷமாய் பேச செய்வாராக. விடுதலையின் காற்று, சுகத்தின் காற்று பாய்வதாக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் விடுதலை பெற்றுக் கொள்வீர்கள். ஆமென், ஆமென்.